வணக்கம் நண்பர்களே, நாம் போன வகுப்பில் பத்து பாட்டு நூல்களில் ஒன்றான மதுரை காஞ்சி பற்றி பார்த்தோம். இந்த வகுப்பில் அதனுடைய தொடர்ச்சியாக நெடுநல்வாடையை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? அதாவது நெடுநல்வாடை அப்படின்னா என்னென்னா, மன்னனை பிரிந்து வாடும் அரசிக்கு வாடை காற்று வந்து நெடியதாகவும், அதாவது நீண்டதாகவும், போர்மேற் சென்ற வேந்தனுக்கு நல்லதாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை என பெயர் பெற்றது. நெடுநல்வாடை நக்கீரரால் எழுதப்பட்ட நூலாகும். நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, நக்கீரர் வந்து எழுதின நெடுநல்வாடை மட்டுமல்ல, திருமுருகாற்றுப்படை எழுதியவரும் நக் நக்கீரர் தான். இந்நூல் தலையலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. மதுரை காஞ்சி, இதுக்கு முந்தின நூலுமே மதுரை காஞ்சியும் இதே போல் பாண்டிய மன்னன் யார் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான். இந்த நூல் நெடுநல்வாடை ஆசிரியப்பாவால் ஆனது. இது அகமும் புறமும் சார்ந்த நூல். நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. நக்கீரர் மதுரையை சார்ந்தவர். இந்நூல் நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை உடையது. பாண்டியனை பிரிந்து வாழும் தலைவிக்கு அவன் வருத்தம் தீரும்படி பகை வென்று பாண்டியன் விரைவில் வருவான் என்று கொற்றவையை பாடும் பெண் கூறுவதாக அமைந்த பாட்டு தான் இந்த நெடுநல்வாடை. நெடுநல்வாடையில் பாண்டியனின் அடையாள சின்னமாகிய வேம்பு நக்கீரரால் சுட்டப்படுவதால் இது புறநூலாக கொள்ளப்படுகிறது. இந்நூலில் அகப்பொருள் பற்றிய கூறுகள் அதிக அளவில் பொதிந்துள்ளதால் அகநூலாகவும் உள்ளது. அதாவது பத்து பாட்டில் அகமா புறமா என சந்தேகம் தோற்றுவித்த ஒரே நூல் இந்த நெடுநல்வாடை தான். ஆனால் நெடுநல்வாடை வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல். நெடுநல்வாடையில் பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுது அறியும் வழக்கம் இருந்தது. அரண்மனை அமைப்பை பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடையாகும். அதே போல பாசறை அமைப்பை பற்றி கூறும் நூல் வந்து முல்லைப்பாட்டு. நெடுநல்வாடை வாகை திணையாகும். கூதிர் பாசறை துறையாகும். வாகை தானே பாலையது புறனே, அதாவது பாலைக்கு புறத்திணை வாகை திணையாகும். குன்று குளிர்ப்பென்ன கூதிர்ப்பானால் வேம்புதலை யாத்த நோன்காள் எஃகாம் சிலரொடு திரிதரும் வேந்தன் பலரொடு முரணிய பாசறை தொழிலே போன்ற பாடல் வரிகளின் நெடுநல்வாடைக்கு சிறப்பு சேர்க்கின்றன. நன்றி.